இன்றைய கால சூழ்நிலையில், இன்றைய இந்த நாம் வாழக்கூடிய இந்த சூழ்நிலையில் அடிக்கடி நாம் ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம், இந்த இறைவனுக்கும் எமக்கும் இடையிலான இந்த தொடர்புகள் சம்பந்தமாக கூடுதலாக நாம் பேசப்பட வேண்டிய ஒரு காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான பிரதானமான காரணம், நாம் இருக்கக்கூடிய இந்த காலம் மெட்டீரியல் ரீதியான சட ரீதியான வாழ்க்கைக்கு மனிதன் மிக வேகமாக கவரப்படக்கூடிய ஒரு காலத்திலே என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். எதுவாக இருந்தாலும் சரி, மார்க்கம் கூட உலகியல் நோக்கில் பார்க்கப்படக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட காலத்திலே இறைவனுக்கும் எமக்கும் இடையிலான தொடர்புகளை வலியுறுத்தக்கூடிய விஷயங்கள் கூடுதலாக பேசப்பட வேண்டும். குறிப்பாக துஆக்கள், துஆக்கள் சம்பந்தமான விஷயங்கள் கூடுதலாக பேசப்பட வேண்டும். காரணம், அது ஒரு அடியானுக்கும் இறைவனுக்கும் இடையிலான தொடர்பை பற்றி பேசக்கூடிய ஒரு அம்சம். அதே போன்று இஹ்லாஸ், அது போன்ற தவக்குல், அது போன்ற கதிர், இது போன்ற அம்சங்கள் கூடுதலாக பேசப்படுகின்ற பொழுது அந்த ஈமானிய வலுத்தன்மை என்ன செய்கிறது, அதிகரிப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைய இந்த இடத்திலே நான் பேசுகின்ற அந்த விஷயத்துடைய உள்ளடக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானோடு இருக்கக்கூடிய நெருக்கத்தை நாம் எப்படியெல்லாம் ஏற்படுத்தி கொள்வது, எப்படியெல்லாம் அல்லாஹ் எங்களோடு நெருக்கமாக இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்வது. ஒரு அடியானோடு இறைவன் இருக்கக்கூடிய நெருக்கத்தை எப்படியெல்லாம் நாம் ஏற்படுத்தி கொள்வது, ஒரு அடியானோடு அல்லாஹு தாலா நெருக்கமாக இருக்கிறான் என்பதை நாம் எப்படியெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு சில விஷயங்களை இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் முஸ்லிமாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இறைவனோடு நெருக்கமாக இருப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் ஒரு மனிதன் தன்னாலான தனக்கு வசதிப்பட்ட அமைப்பிலே எடுத்துக்கொண்டுதான் இருப்பான். ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய பார்வையில் ஒருவன் நெருக்கமானவனாக ஆக வேண்டும் என்று சொன்னால், அந்த நெருக்கத்துக்கு தகுதியானவனாக ஆக வேண்டும் என்று சொன்னால், எந்த நிலை அவனிடத்தில் இருந்தால் அந்த நெருக்கத்தை அவன் அடைய முடியும் என்பதை ஒரு சில விஷயங்கள் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த செய்தி இது போன்ற செய்திகள் புகாரியிலே மூன்று விதமாக வரக்கூடியதை நாங்கள் பார்க்கிறோம். இது போன்ற செய்திகள் மூன்று விதமான ஹதீஸிலே வருகின்றன, ஏராளமான இடத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ருப்ப அஷ்அஸ மத்ஃபூஇன் பில் அப்வாபி லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹ். இப்படி ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, குல்லு தஈஃபின் முத்ததஈஃபின் லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹ்.
இன்னொரு செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ருபைய பின்து முஅவ்விதுடைய செய்தியை பற்றி பேசுகிற நேரத்தில் இதே வார்த்தையை சொல்கிறார்கள். இன்னமின் இபாதில்லாஹி லவ் அக்ஸம அலல்லாஹி ல அபர்ர. இது மூன்று செய்திகளை பார்க்கிறோம். மூன்று செய்திகளிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களை சிறப்பித்து சொல்கிற நேரத்தில் இந்த வசனத்தை சொல்கிறார்கள். அது என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு செய்தியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ருப்ப அஷ்அஸ, பரட்டை தலையுள்ள கோலத்தோடு, மதுஃபூ பில் அபுவாப், வாசல் கதவுகளிலே அவசரமாக விரட்டப்படக்கூடிய நிலைமையில், அதாவது அவருக்காக வேண்டி வாசல் கதவுகள் திறக்காது, பிச்சைக்காரர்கள் அல்லது கூடுதலாக நாங்கள் வீட்டுக்கு வரவேற்க விரும்பாதவர்கள், சாதாரணமாக வாசலோட முடிச்சுட்டு போற லெவலில் தான் அவருடைய தோற்றமே என்ன செய்யும் இருக்கும். அவருடைய தோற்றம் பரட்டை தலையாக இருக்கும், சாதாரண என்னது ட்ரெஸ்ஸோடு உள்ளவராக இருப்பார். பார்த்தால் வந்து வந்து உட்காருங்கன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரியாக என்ன செய்யும் இருக்கும். இந்த மாதிரி கோலத்தோடு உள்ள எத்தனையோ பேர் ரசூலுல்லாஹ் சொல்ற அந்த வசனத்தை பாருங்க, ருப்ப அஷ்அஸ மதுஃபூஇன் பில் அப்வாபி லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா. அல்லாஹ்வின் மீது ஆணையாக இப்படித்தான் இது நடக்கணும், இப்படி நடக்கும் அப்படின்னு அவர்கள் சத்தியம் செய்வார்களாக இருந்தால் அல்லாஹ் அந்த சத்தியத்தை நிறைவேற்றி விடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சத்தியத்தை அவர் சத்தியம் பண்ணியது போன்றே அல்லாஹு தாலா நிறைவேற்றி விடுவான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன பண்பு அஷ்அஸ் மதுஃபூஇன் பில் அப்வாப். ஆனால் அவர்கள் சத்தியம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, இப்படித்தான் இது நடக்கணும், இப்படித்தான் இது நடக்கும் அப்படின்னு சத்தியம் பண்ணினால் அவர்கள் பண்ணிய சத்தியத்திற்கு ஏற்ப அல்லாஹு தாலா அந்த சத்தியத்தை இப்ரார் பண்ணி விடுவான். இப்ராருல் கசம், அல்லாஹு தாலா அதை என்ன செஞ்சிருவான், நிறைவேற்றி விடுவான். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்த செய்தியை பாருங்க. சொர்க்கவாதிகளை நான் உங்களுக்கு சொல்லி தரவா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ இது ஒரு செய்தி, நான் சொன்ன இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல வருது. இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு தஈஃபின் முத்ததஈஃபின் லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா. சொர்க்கவாதிகள் யார் தெரியுமா? குல்லு தஈஃப், பலகீனமானவர்கள், முத்ததஈஃப் பலகீனத்திலும் கடுமையான பலகீனமானவர்கள், லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா, அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் இந்த உலகத்துல, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இப்படி நடக்கும் அப்படி என்று சொன்னால், இப்படி நடக்க வேண்டும் என்று அவர்கள் சத்தியம் பண்ணினால் அல்லாஹ் தாலா அந்த சத்தியத்தை என்ன செய்வான், நிறைவேற்றி விடுவான். இந்த செய்தியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பண்பை சொல்றாங்க. மூன்றாவது ஒரு செய்தியில ஒரு ஒருவருடைய பல் உடைக்கப்பட்டாச்சு. ஒரு வழக்குல ரெண்டு பேருடைய பிரச்சனையில சர்ச்சையில ஒருவருடைய பல் உடைக்கப்பட்டுட்டு இப்ப வழக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வருது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் இந்த பல்லை உடைச்சாரோ அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறனால உடைச்சவருடைய பல்லை என்ன செய்யணும், உடைக்கப்பட வேண்டும் என்றா இஸ்லாமிய சட்டம் அதுதான். இந்த பல்லுக்கு பல்லு என்ன செய்யணும், சின்னு பிசின் போகணும். அப்ப அவருக்கு அவருடைய தரப்பார் இருக்கிறாரு, அவர் சொல்றாரு வல்லாஹி லா துக்சர் தனியா தனியத்துஹு, அவங்களுடைய பல்லு என்ன செய்யக்கூடாது, உடைக்கப்படக்கூடாது, அல்லாஹ்வின் மீதியாக உடைக்கப்பட மாட்டாது அப்படின்னு சத்தியம் பண்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இல்ல பல்லு என்ன செய்யணும், தண்டனைக்கு உடைக்கப்படணும், இல்ல அவங்களுடைய பல்லு உடைக்கப்பட மாட்டாதுன்னு சத்தியம் பண்றாங்க. இந்த மூணு முறை இவங்க திருப்பி சொன்ன உடனேயே யாருடைய பல்லு உடைக்கப்பட வேண்டுமோ அந்த, இப்ப இவர் யாருடைய பல்லை உடைத்தாரோ அந்த தரப்பார் இருக்கிறாங்களே, அவங்க சொல்றாங்க சரி நாங்க வந்து பல்லுக்கு பல்லு வேணாம், தண்ட பரிகாரத்தை என்ன செய்யறோம், எடுத்துக்கொள்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் ரசூல்லாங்க மாறல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சட்டப்படி என்ன செய்யணும், இந்த பல்லு உடைக்கப்பட்டு தான் ஆகணும்ன்றாங்க. ஆனா அவங்களோட தரப்பார்ல மூணு முறை சத்தியம் பண்றாங்க உடைக்கப்படக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கு ஏற்றால் போல அவங்களுடைய மனசு மாறிடுது. யாரு இவங்க மூணு முறை இப்படி திருப்பி திருப்பி சொல்றாங்கன்னு யாருடைய மனசு மாறுது, அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய தரப்போட மனசு மாறி நாங்க தண்ட பரிகாரத்தை என்ன செய்யறோம், வாங்கிக் கொள்றோம் பண்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமின் ஐபாதில்லாஹி, அல்லாஹ்வுடைய அடியார்களில் சிலர் இருக்கிறார்கள், லவ் அக்ஸம அலல்லாஹி ல அபர்ரா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இப்படி நடக்கக்கூடாது, இப்படி நடக்கும் அப்படின்ற வார்த்தைகள் சொன்னால் அல்லாஹ் அதுக்கேற்ப அந்த சத்தியத்தை என்ன செய்வான், நிறைவேற்றி விடுவான் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ருபையாவுடைய அந்த ஹதீஸில் வரக்கூடிய செய்தி. இந்த மூன்று ஹதீஸிலும் நல்ல அடியார்களுக்குரிய செய்தியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு அழகான செய்தி என்னன்னு சொன்னால், லவ் அக்ஸம அலல்லாஹி ல அபர்ரா. இந்த செய்தி எங்களுக்கு ஆரம்பமாக பார்க்கிற நேரத்தில் ஒரு சாதாரண கருத்து தரக்கூடிய மாதிரி நம்ம யோசிச்சாலும் ஆழமாக நாங்கள் சிந்திப்போம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய செய்தியை இது சொல்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதனால்தான் குர்ஆனிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யாராவது உங்களிடத்தில் யாசகம் கேட்டு வந்தால், ஏதாவது கேட்டு வந்தால், நீ இம்மா துஅரிதன்ன அன்ஹும் இப்திகா ரஹ்மத்தின், அதாவது ஏதாவது ஒன்று உங்களுக்கு திருப்பி ஒருவர் கேட்டு வராரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில இல்ல அதை கொடுக்கிறதுக்கு, அந்த நேரத்தில் சில கொடுக்கக்கூடிய மனிதர்களுடைய மன இயல்பு எப்படி இருக்கும், அது இல்லை என்றதை சொல்றதுக்கு பெரும் சங்கடமாக என்ன செய்யும் இருக்கும். அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அவர்களை திருப்பி அனுப்புகிற நேரத்தில் நல்ல வார்த்தை சொல்லி திருப்பி அனுப்புங்க, நல்ல வார்த்தை சொல்லி என்னது திருப்பி அனுப்புங்க அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த வார்த்தை அல்லாஹ் தஆலா ஏன் சொல்றான் தெரியுமா? நல்ல வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மனிதனிடத்திலிருந்து வெளிப்படுமாக இருந்தால் உங்களால செய்யலாட்டியும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி விடுவான். உங்களால செய்ய முடியாது விட்டாலும் கூட அல்லாஹு தாலா என்ன செய்வான், உங்களுக்கு பகரமாக அந்த தேவையை என்ன செய்வான், அல்லாஹு தாலா நிறைவேற்றுவான் என்ற செய்தியை சொல்கிறது. இன்னொரு செய்தியை பாருங்கள். நான் ஆரம்பத்தில் இந்த செய்திகளை உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்கிட்ட இருக்கிறாங்க.
அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு கனவை பத்தி சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, ஒரு கனவை பத்தி சொல்றாங்க. கனவை பத்தி சொல்லி சொல்லப்படுகிற நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த விளக்கத்தை நான் சொல்லவா அல்லாஹ்வின் தூதரே, இந்த கனவுடைய விளக்கத்தை நான் சொல்லவான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுங்கன்னாங்க. இந்த கனவுடைய விளக்கத்தை சொல்லவான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுங்கன்னாங்க. இப்போ அபூபக்கர்லாம் விளங்கப்படுத்துறான். விளங்கப்படுத்தி முடிந்த உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் இப்படி சரியா விளக்கம் சொன்னேனா, இந்த கனவுக்குரிய விளக்கம் சரியா இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அசப்த பஅதன் வ அக்தஅத பஅதன் சொன்னாங்க. அரைவாசி சரி அரைவாசி பிழைனாங்க, கொஞ்சம் சரி கொஞ்சம் பிழைனாங்க விளக்கத்துல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அபூபக்கர் சொல்றாங்க, வல்லாஹி லதுபையினன்னலி, நீங்க எனக்கு விளங்கப்படுத்தணும் எது சரி எது பிழைன்னு, எது சரி எது பிழைன்னு விளங்கப்படுத்தணும்னாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா துக்சிம், சத்தியம் பண்ண வேண்டாம், சத்தியம் பண்ண வேண்டாம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. விளங்கப்படுத்தவும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் என்ன பிழை விட்டார்னு விளங்கப்படுத்தல, என்ன சரி சொன்னார்னு விளங்கப்படுத்தவும் இல்லை. லா துக்சிம், சத்தியம் பண்ணவும் வேண்டாம்ன்றாங்க. இதுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நல்லவர்கள் சத்தியம் பண்ற நேரத்தில் அதை நிறைவேற்றக்கூடிய நிலையில தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், இருப்பான். அதனால சத்தியம் பண்ண வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் அவங்களுக்கு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதனால சத்தியம் பண்ண வேண்டாம் என்று என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இதே மாதிரி இன்னொரு செய்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த செய்தியில நீங்க புரிஞ்சுக்கொள்ள என்னன்னு சொன்னால், சத்தியம் பண்ண வேண்டாம் பண்றாங்க ரசூலுல்லாஹ்களுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு பார்த்து நீங்கள் சத்தியம் பண்ண வேண்டாம் என்றாங்க. அப்ப அதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கொள்றோம்னு சொன்னால், ஒரு நல்ல ஒரு மனிதர் சத்தியம் பண்ணுகிற நேரத்தில் அல்லாஹு தஆலா அந்த சத்தியத்தின் ஊடாக அதை செய்ய வச்சிருவான். அதனால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சத்தியம் பண்ண வேண்டாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னொரு இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னால், வீட்டுக்கு, இது ஒரு அபூபக்கர் வீட்டில் நடந்த ஒரு சம்பவம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாரு. விருந்தாளிக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிக்கு போயிட்டாங்க. பள்ளிக்கு போன நேரத்தில் வீட்டில் உள்ளவங்க விருந்தாளிகளுக்கு சாப்பாடு வைக்கிறாங்க. பெரிய செய்தி, சுருக்கமாக சொல்றேன். சாப்பாடு கொடுக்குறாங்க. அபூபக்கர் வரட்டுன்ட்டாங்க. அவங்க இன்றைக்கு சொல்ற மாதிரி அன்றைக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. அவர் வரட்டும் அப்படின்னு சொல்லி சாப்பிடல. எத்தனையோ முறை ட்ரை பண்ணி பார்க்குறேன், இல்லை அபூபக்கர் வந்தவரே நாங்கள் சாப்பிட்றோன்ட்டாங்க. அபூபக்கர் அவங்க வீட்டுக்கு வராங்க, விருந்தாளிகள் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டாங்களான்னு கேட்குறாங்க. நான் சாப்பிடலன்றாங்க. வீட்டுக்குள்ளவங்ககிட்ட போய் கேட்குறாங்க, சாப்பாடு வச்சிங்களான்னு. எவ்வளோ நேரம் சாப்பாடு வச்சு அவங்க வானாட்டாங்கன்னு சொல்லி எங்க அந்த எருமை என்ன மாதிரி என்ன செய்றாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லி, அதாவது கடுமையான வார்த்தையை சொல்லி அந்த மகனை தேடுறார் அப்துல் ரஹ்மான. விளங்கிட்டா? அந்த வார்த்தை வந்து கடுமையான வார்த்தை. நான் சொன்னது ஒரு ஒரு அது அரைவாசி தான். கடுமையான வார்த்தை சொல்லி எங்க அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹ்மான் ஒளிஞ்சிட்டார். மகன் என்ன செஞ்சிட்டாரு, ஒளிஞ்சிட்டாரு. விருந்தாளிக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னதானே என்ன சாப்பாடு கொடுக்கலன்னு கடுமையான ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம வளமையா வீடுகளில் திட்டுற மாதிரி என்னது ஒரு திட்டம் ஒன்று பேசிட்டாரு. விருந்தாளியை பார்த்து சொல்றாரு, நான் வாரத்தை தான் நீங்க சாப்பிடல, நான் சேர்ந்து சாப்பிடணும்னு சாப்பிடல, வல்லாஹி நான் சாப்பிட மாட்டேன், இப்ப தின்னுங்கன்ட்டார்.
எப்படி? அல்லாவின் மீது ஆணையா நான் சாப்பிட மாட்டேன், இப்போ நீங்க சாப்பிடுங்கன்றார். உங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு போனா சாப்பிடாம நான் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிறீங்களே, நான் வல்லாஹி சாப்பிட மாட்டேன்டா. அதனால இப்போ அவங்க என்ன செய்றாங்க, சாப்பிட்றாங்க. ஆனா சாப்பிட்ற நேரத்தில் பார்த்து கண்டிக்கிறாங்க, சாப்பாடு குறையுது இல்லை. சாப்பாடு என்னது, இவங்க சாப்பிட்றாங்க, சாப்பாடு குறையுது இல்லை. இதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கிற டைம்ல மனைவி கொஞ்சம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி மனைவிட்ட கேட்குறாங்க, சாப்பாடு இருந்ததை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இல்லையான்னு கேட்குறாங்க. அவங்க சாப்பிட்டு கண்டிருக்கிற நேரத்தில் இருந்ததை விட கொஞ்சம் சாப்பாடு அதிகமாக இருக்கிற மாதிரி இல்லையான்னு கேட்குறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, அப்படித்தான் இருக்குது, சாப்பாடு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வல்லாஹி நான் பண்ணின சத்தியம் வந்து சைத்தான் எனக்கு என்ன செஞ்சிட்டான், இந்த சத்தியத்தை செஞ்சிட்டான், அந்த சத்தியத்தை நான் முறிச்சிட்டேன், இப்போ இது ஹைரான வேலை, அதனாலன்னு சொல்லி உட்கார்ந்துட்டாரு. அதாவது அந்த சொன்ன சத்தியம் தவறானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயும் ஒரு நல்ல விஷயத்தை கண்டா அந்த பழைய சத்தியத்தை விட்டுட்டு என்ன செய்யணும், மாறிடணும். மூணு நோன்பு என்ன செஞ்சிடணும், பிடிச்சிடணும். அப்போ அபூபக்கர்லாம் அந்த சத்தியத்தை ரத்து செஞ்சுட்டு நான் நான் பண்ணிய சத்தியம் சைத்தான் எனக்கு ஏற்படுத்திய சத்தியம்னுட்டு அங்க இருந்து உட்கார்ந்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு அந்த எஞ்சிய தட்டு ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி வாயிலுக்கு கொண்டு போகப்பட்டது. அந்த பள்ளியில கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அல்லது ஒரு வாரம் ஒரு கூட்டமே அதை என்ன செஞ்சது, சாப்பிட்டு சாப்பிட்டது என்ற செய்தியை சஹீஹ் முஸ்லிம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சத்தியம் பண்ணினாங்க. ஆனா அந்த சத்தியம் நல்ல மனிதர்களிடம் இருந்து இந்த மாதிரியான சத்தியம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது என்பதை உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், நிரூபிக்கிறான். காரணம், கண் முன்னால என்ன செய்யுது, அந்த சாப்பாட்டுடைய பரக்கத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, பார்த்தாருங்கிற செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நான் உங்களுக்கு அடுக்கடுக்காக ஒரு ஐந்து அல்லது ஆறு செய்திகள் இங்க என்ன செஞ்சேன், நான் சொன்னேன். இதுல நம்ம எப்பயாவது கவனம் எடுத்திருப்போமா? சத்தியம் என்ற விஷயத்துல அதான் இயல்பான சத்தியங்கள் உண்டு. எது? ஒரு ஒரு அதாவது வாக்காக சொல்லா உள்ள சத்தியம். ஒருத்தர் கேட்கிறார், நீங்க எங்க போனீங்கன்னு, நீங்க தம்மாம் தான் போனீங்க, வல்லாஹி நான் தம்மாம் தான் போனேன்னுவாங்க. அவரு உங்களை பிள்ளை என்று சொல்லவும் இல்லை, குத்தம் பிடிக்கவும் இல்லை, வல்லாஹி தம்மாம் போனேன்ற பழக்கத்துல என்னது இயல்பாக வாரு. இது அல்லாஹு தாலா குற்றம் பிடிக்க மாட்டான் என்று சொல்லி குர்ஆன்ல அல்லாஹு தாலா சொல்லிட்டான். இந்த சத்தியம் அல்ல. ஒரு விஷயத்தை செய்வேன் என்ற சத்தியமும் செய்ய மாட்டேன் என்ற சத்தியமும் நம்ம என்றைக்காவது கவனம் எடுத்து செஞ்சுக்கிறோமா? ஏன் நாம கவனம் எடுத்து செய்யல தெரியுமா? நமக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான தொடர்பின்மை, அதுதான் மிக முக்கியமான காரணம்.